வணக்கம். வேல் மாறல். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனி வரர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரிதனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினைசாடும். சுரர்க்கும் என்பது தேவர்களை குறிக்கும். சுரர்கள் என்றால் தேவர்கள், அசுரர்கள் என்றால் சூரர்கள், சூரபத்மன் வம்சத்தினர் அசுரர்கள், தேவர்கள் சுரர். சுரர்க்கும் முனிவரர்க்கும் முனிவர்களுக்கும் மகபதிக்கும், மகபதி என்பது தேவர்களின் தலைவன் இந்திரன். விதி தனக்கும், விதி என்பது பிரம்மா. விதி காணும் உடம்பை விடாவினையேன், நம்ம உடம்பை படைக்கிறதெல்லாம் பிரம்மா, அதனால் அவருக்கு விதின்னு பேர். அரிதனக்கும் அரி விஷ்ணு, நரர் தமக்கும் மனிதர்கள், உறும் இடுக்கண் வினை சாடும். இவங்க எல்லாருக்கும் ஏற்படுற இடர்களை வேல் வந்து அழிக்கும், அவர்களுடைய கர்ம வினைகளை வேல் சாடும் என்று சொல்கிறார் அருணகிரியார். இந்த சூரபத்மன் நூற்றி எட்டு யுகங்களுக்கு உயிர் வாழணும், ஆயிரத்தி எட்டு அண்டங்களை ஆளணும், போர் செய்வதற்கு இந்திரஞால தேர், பெண் வயிற்றில் தோன்றிய யாரும் தன்னை கொல்லக்கூடாது, இப்படியெல்லாம் வரம் வாங்கி வச்சிருக்கான். யாரண்ட? சிவனண்ட. சிவன் ஓவர் ரைட்ஸ் கொடுத்துட்டார். சரிப்பா போப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான்? எல்லாம் கிடைச்சாச்சு, தலைக்கு மேலே தலகணமும் வந்தாச்சு. ஒரு தும்சம் பண்ணணும், விண்ணுலகம் மண்ணுலகம் எல்லாத்தையும் நம்ம ஆளணும்னா ஏதாவது பண்ணணும்னு அசுர படைகள்லாம் திரட்டிட்டு முதல்ல குபேரன் கிட்ட போகிறான். குபேரன் செல்வத்துக்கு அதிபதி. குபேரனை அடிமைப்படுத்தி செல்வங்களை கொள்ளையடித்தான். அப்புறம் என்ன, வாயு அக்னி வருணன் வரிசையாக எட்டு திக்கு அதிபதிகளையும் தன் வசப்படுத்துகிறான். அதுவும் அக்னி என்பவன் நெருப்பு நெருப்புக்கு அதிபதி. அந்த அக்னியை நெருப்பாலேயே தோக்கடிக்கிறானாம். எப்படி ஒரு பவர்ஃபுல் பாருங்க. தேவர்கள், முனிவர்கள், இந்திரன், அப்புறம் பிரம்மா. இந்திரனை சிறப்படுத்தியாச்சு. இப்போ பிரம்மா. பிரம்மா வந்து அவரையும் ஒரு வழியாக பண்ணி கையாக படுத்தியாச்சு. பிரம்மாவும் அவங்க அவங்க வசம் போயிட்டார், அசுரர்கள் வசம் பிரம்மா.
இப்போ திருமாலுக்கு குறி வைக்கிறாங்க, விஷ்ணுவுக்கு. வைகுண்டத்தில் இருக்கும் விஷ்ணுவிற்கு இவர்கள் படையெடுத்து போகிறாங்க. அவர் என்ன பண்ணார்? சிவபாவம் போக வேண்டாம், நம்ம பேசாமல் இந்த சக்கராயுதத்தை அவங்களுக்கு பரிசாக கொடுத்து ப்ளஸ் வேறு பண்ணுறார், நல்லா இரு, நல்லா வாழு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தேவர்கள் பதறி அடித்து அலறி போய், பரந்தாமா என்ன காரியம் செய்தீர்கள்? ஏற்கனவே லோகாதிபதி இவ்வளோ வரத்தை கொடுத்து அவங்கள ஒரு வழி பண்ணியிருக்காரு, நீங்களுமா அப்படின்னு கதறாங்க. அதற்கு கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார், இது சிவன் அளித்த வரம், நம்மால் ஒன்றும் செய்ய இயலாது, அவரிடமே சென்று நீங்கள் சரணடைய வேண்டும் என்று சொல்லிவிடுகிறார். வினை தீர ஈசனிடமே சென்று முறையிடுவோம். இப்படியாக வல்வினை தீர கந்தவேல் அவதாரம். அவ்வளோதான். கந்தவேல் அவதாரம் எடுத்து இந்த வேல் யார் யாரெல்லாம் காப்பாத்துறது? சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகவதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் ஊரும் இடுக்கண் வினை சாடும். இத்தனை பேரையும் காப்பாத்துது. விண்ணுலகத்திலிருந்து மண்ணுலகத்தரு வரை உய்யும் வகையில் வேல் அருளி செய்தது அப்படின்னு சொல்றார். போர்மா வளத்தின் அசுரகுலம் பொடியாய் பறந்து கடல் தூர்க்க தேர்மா கலபத்து ஏறி வரும் செந்திற் கந்தன் திருக்கை வேல் அப்படின்னு சிறப்பாக சொல்கிறாரு அருணகிரியார். அந்த கந்தன் வேலவன் போரூரில் கோவில் கொண்டான், புகழடைந்தாரை காப்பான், சீருறும் இவன் கை வேலையை சிந்திப்பதே எமக்கு வேலை. இவன் கை வேலை சிந்திப்பதே எமது வேலை அப்படின்னு சொல்கிறார். Thank you.